ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இன்னும் பரபரப்பாக போய் கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட வேர்ல்டு வார் 3 ஆரம்பிச்சிருமா அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலை நெருங்கி கொண்டிருக்குது. நம்ம வந்து கடந்த வீடியோலயே பார்த்திருந்தோம், ஈரான் வந்து அடிச்சதை பத்தி எல்லாம் வந்து எவ்வளவு வந்து இழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்ப மாத்தி மாத்தி எல்லா தரப்புல இருந்துமே இப்ப வீடியோக்கள் வெளியிட்டு இருக்காங்க. அதுல எல்லாம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதே நேரத்துல இன்னைக்கு இரவுக்குள்ள, இன்று இரவுக்கு வந்து கண்டிப்பா வந்து பார்த்தா இஸ்ரேல் ஈரானை தாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளிவந்திருக்கு. அமெரிக்கா வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க. இதுவரையும் வந்து யோசிச்சுட்டுலாம் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த தடவை பாத்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே வந்து எதிர்பார்த்ததுதான், ஈரான் அடிக்கணும், நம்ம திருப்பி அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால அமெரிக்கா யோசிக்காம என்ன பண்ணிருக்காங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலுக்கு. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு துணை நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதனால இன்னைக்கு இரவுக்குள்ள, நேற்று நடந்துச்சா, இன்னைக்கு இரவுக்குள்ளேயே 24 மணி நேரத்துக்குள்ளேயே பதில் தாக்குதல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லப்படுது. அதுலயும் அவங்களுடைய அட்டாமிக் பவர் ஸ்டேஷனவே வந்து அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடங்களை குறிவைத்து தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஆனா அது வந்து இவங்களுக்கு முதல்ல தெரியுமா அந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதே ஒரு பெரும் கேள்விக்குறி. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இவங்க ஐநால போய் என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஈரான்கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அங்கிருந்து வந்து பார்ப்பாங்க, வந்து பார்த்தா எதுவுமே இருக்காது அவங்க சொன்ன இடத்துல எல்லாம். அதுக்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்க, இடத்த மாத்திலாம் வச்சிருவாங்க. அதனால வந்து இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து அதை குறிவைக்கலான் இருக்கோன்ட்டு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரும்பாலான எலக்ட்ரிக் சப்ளை பண்ணக்கூடிய மின் உற்பத்தி நிலையம் இருக்கு. அதை வந்து என்ன பண்ணலாம்னா தாக்கலாம். அப்படி அது தாக்கிட்டோம்னா ஈரான் வந்து இருட்டுல மூழ்கும் அப்படிங்கிறதுக்காக அதை குறிவைக்கலான்ட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டும் தகவல் வந்துட்டு இருக்கு. பொதுவாக இந்த கரண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் தாக்கிட்டாவே ரொம்ப பொருளாதார பிரச்சனையும் வரும். அது ஒரு பேரிழப்பாதான் கருதப்படும். அந்த மாதிரி வந்து குறிவைக்கிறதாக தகவல் வந்துட்டு இருக்கு. இதுல நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு என்னென்ன வீடியோ விட்டுருக்காங்கன்னு பார்த்தா, முதல்ல நெத்தன்யாகு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவசர கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, பேட்டி அளிச்சிருக்காரு. அதுல அவர் சொல்லும் போது பார்க்கும்போது நல்லாவே தெரியுது, எதிர்கட்சி தலைவர்கள் உட்பட என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எதிர்கட்சி தலைவரே சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, ஈரானுக்கு பதிலடி கண்டிப்பா கொடுத்துருங்க, நீங்க விட்டுறாதீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்ப எதிர்கட்சி தலைவரே இந்த மாதிரி சொன்னா ஆட்சியில தக்க வைக்கிறதுக்காக நெத்தன்யாகு என்ன வேணா செய்யறதுக்கு வந்து தயாரா இருக்கக்கூடிய ஆள் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க எதுவுமே நாங்க சொல்ல மாட்டோம் இப்போதைக்கு, ஆனா அவங்க கொடுத்ததை விட பல மடங்கு கொடுப்போம், அவங்க எங்க மேல வந்து தாக்கி அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, நாங்க என்ன பண்ணுவோம், இந்த மாதிரியான சைத்தானிய கூட்டங்களை எல்லாம் வந்து ஒழிப்போம், அவங்கள பொறுத்தளவுக்கு இவங்கெல்லாம் வந்து தீய சக்தின்னு அப்படின்னு சொல்லிடுவாங்க, இவங்க மட்டும்தான் செய்யக்கூடிய இனப்படுகொலை எல்லாமே புனிதமான போர்னு சொல்லிட்டு மத்தவங்க இவங்களை யார் அடிக்கிறாங்களோ அவங்களாம் வந்து தீய சக்தி, சைத்தானுடைய முயற்சி, இதை நாங்க வந்து போக்கி அந்த அப்படியே இடத்தவே நாங்க பரிசுத்தமாக்குவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வார்த்தைகளை நல்ல மாயாஜாலம் காட்டுவாங்க. அந்த மாதிரி நாங்க என்ன பண்ணுவோம், ஈரானுக்கு வந்து பதிலடி கொடுப்போம். அதுவும் வந்து பார்த்தா அவங்க எதிர்பார்க்காத விதத்துல எந்த இடத்துல அடிப்போனே தெரியாத அளவுக்கு நாங்க அடிப்போம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஏன்டா இவங்க நம்மளை கை வச்சாங்கன்னு நினைக்கணும், அதுல இருந்து மீண்டே வர முடியாத அளவுக்கு நாங்க தாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நெத்தன்யாகு தரப்புல இருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. மறுபக்கம் வந்து பார்க்கும்போது ஈரானுடைய தரப்புல இருந்தும் பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அவங்களும் ஒன்றும் சும்மா விடல, இவங்க மட்டும் தான் மிரட்டுவாங்களா, அவங்களும் தான் மிரட்டியிருக்காங்க. முகமது பஹாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரானுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் உடைய சீஃபாக இருக்கக்கூடியவர். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தாக்குதலை எல்லாம் தலைமை தாங்கி எடுத்து நடத்தினவர். அப்படிப்பட்ட முகமது பஹாரி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் போரெல்லாம் வேண்டாம், இந்த பிராந்தியமே வந்து அமைதியா தான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவங்க செஞ்சுட்டு இருக்க காரியம் கொஞ்சம் கூட சரியில்லை. அமெரிக்காவோடு சேர்ந்து இவங்க என்னென்ன காரியம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுடைய தலைவர்களை வந்து வரிசையாக கொண்டுட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து நஸ்ருல்லா அவர்கள், இஸ்மாயில் ஹனியா அவர்கள், இன்னும் நஸ்ருல்லா கூட இருந்தவங்கன்னு சொல்லிட்டு IRGC படையுடைய முக்கியமான கமாண்டர்னு சொல்லி எல்லாரையுமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, குறிவைத்து இவங்க வந்து தாக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாம காசாவிலையும் வந்து மக்களை போட்டு ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க. லெபனான்லயும் இப்போது பல்லாயிரம் மக்களை வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நாங்களும் பார்த்துட்டு பொறுமையா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தான் இப்ப நாங்க அடிச்சிருக்கோம். ஆனா நாங்க அடிச்சது எல்லாமே பாத்தீங்கன்னா மிலிட்ரி டார்கெட் தான். அதாவது மொசாட்டுடைய headquarters, Nevatim airbase, Hatzerim airbase, strategic radars, அதே மாதிரி centre of tanks and soldiers around Gaza, இந்த பகுதிகளை மட்டும்தான் நாங்க தாக்கியிருக்கோம். நாங்க வேற எதையுமே, அதாவது எந்த ஒரு சிவிலியன்ஸையும் நாங்க குறி வச்சு தாக்கப்படலை அப்படிங்கிறத நாங்க திரும்ப திரும்ப தெளிவா சொல்லிக்கிறோம். எங்களுடைய குறி வந்து பார்த்தா பொதுமக்கள் கிடையாது, நாங்க இதை தான் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதை அவங்க சொல்லிட்டு அதே நேரத்துல நாங்க ஒரு வார்னிங் கொடுக்குறோம். திருப்பி இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடிச்சதுக்கான பதிலடி, நீங்க மட்டும் மறுபடியும் திருப்பி அடிச்சா இஸ்ரேல் நீங்க வந்து அதோட 1000 மடங்கு சந்திக்க வேண்டியது இருக்கும், நீங்க வந்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது நீங்க செஞ்சதுக்கு அது சரியா போச்சு, எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்க ஒரு அடி அடிச்சிருக்கோம், இன்னி நாங்க வந்து பார்த்தா தொடர விருப்பப்படலை, ஆனா நீங்க அடிச்சா நாங்க பதிலுக்கு வந்து அடிப்போம், ஈரான் இந்த தடவை சும்மா இருக்காது அப்படிங்கிறதை வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து ஒரு புகைப்படத்தையும் ஒரு சின்ன வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன காட்டுறாங்கன்னா, எப்படி அந்த பிளானை போட்டு எப்படி வந்து தாக்குனாங்க, அதை வந்து லான்ச் பண்ணாங்க மிசைல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து டிஸ்கஷன் ரூம் இருக்குமே, அந்த டிஸ்கஷன் ரூமுக்குள்ள வந்து உட்காந்து அவங்க பேசிட்டு இருக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் காமிச்சு நாங்க இப்படிதான் வந்து அதை லான்ச் பண்ணோம், இப்படிதான் நாங்க பிளான் போட்டோம் அப்படிங்கறதெல்லாம் வந்து ஈரான் தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. அதே சமயத்துல இவங்களுக்கு பதிலடி வரும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஈரானுக்கு தெரியும் இஸ்ரேல் அடிச்சா கண்டிப்பா இஸ்ரேல் அடிப்பாங்க. ஏன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் எப்படியாவது ஈரானை வம்பு இழுக்கணும் தான் ரொம்ப நாளா காத்துட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். காரணம் என்னன்னு பார்த்தா, எத்தனை தடவை நம்ம வந்து என்ன பண்றாங்க, காசால அடிச்சாலும் சரி, லெபனான்ல அடிச்சாலும் சரி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஈராக்ல அடிச்சாலும் சரி, சிரியால அடிச்சாலும் சரி, எங்க அடிச்சாலும் என்ன பண்றாங்க, திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருப்பாங்க. எத்தனை பேர்த்த அடிப்பாங்க. இவங்க என்னதான் நஸ்ருல்லா அவர்களை கொன்னாலும் நஸ்ருல்லா அவர்களா வந்து களத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அங்க கீழே இருக்கக்கூடிய சிப்பாய்கள்லாம் தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்குன்னு வந்து படைகளை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த படைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்கதான் சண்டை போட போறாங்க. கட்டளை மட்டும்தான் வந்து நஸ்ருல்லா அவர்கள்ட்ட இருந்து வரும். அப்ப நஸ்ருல்லா அவர்கள் இல்லாட்டினா வேற ஒருத்தவங்க வந்து கட்டளை கொடுப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசமோ தவிர அவங்களுடைய பலம் அப்படிங்கிறது அவங்களுடைய படைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்கிறனால அதனால அந்த படைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இவங்க எத்தனை தலைமைகள் மாறினாலும் நமக்கு வந்து பார்த்தா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கறதுனால அமெரிக்காவும் இஸ்ரேலும் நம்ம இந்த பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னா இவங்க எல்லாருக்கும் யார் தலைன்னு பார்த்தா ஈரான் தான் தலை. ஈரானை போய் நம்ம தொட்டா மட்டும்தான் சிரியா, ஈராக், காசா, லெபனான்னு சொல்லி எங்கேயுமே வந்து பார்த்தா இந்த விஷயங்கள் பரவாம இருக்கும். ஈரானை விட்டு வச்சு போட்டு நம்ம எத்தனை தடவை போய் இங்க இருக்கிற தலைமைகளை கொன்னாலும் புதிய புதிய தலைமைகள் வருவாங்க. ஈரான் இருந்து ஆயுதம் வரும், ஈரான் தான் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க. அவங்க தான் வந்து ஒட்டுமொத்தமாகவே அந்த பாலஸ்தீனத்துக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க, பைத்துல் முகதீஸ்க்காக போராடி கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்த தடவை ஈரான்கிட்ட போய் மோதி இந்த விஷயத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கறக்காகத்தான் இவங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுதான் இதுக்கு மேலையும் பொறுமையாக இருக்க முடியாது, நாம ஸ்டெப் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஈரான் வந்திருக்கிறதுனால இன்னைக்கு என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா, நாளைக்கு காலையில வரையும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய வான்பரப்பை வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க ஈரான். இஸ்ரேல் பாத்தீங்கன்னா நேத்தே வந்து அவங்களுடைய வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முந்தா நேத்தும் வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருந்தாங்க. அடிக்கடி பாத்தீங்கன்னா இஸ்ரேலும் க்ளோஸ் பண்ணி வச்சுப்பாங்க. எல்லாருமே இப்ப வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. வான்பரப்பை க்ளோஸ் பண்ணாங்கன்னா வேற எந்த ஒரு விமானங்கள்லாம் வராது. ஏன்னா வேற ஏதாவது விமானங்கள் வர்ற மாதிரி வந்துட்டு அதுல வந்து குண்டை போட்டு போயிருவாங்க. அதனால வந்து என்ன பண்றதுன்னா வான்பரப்பை க்ளோஸ் பண்ணி வச்சா யாருமே வராத மாதிரி கண்காணிச்சிருவாங்க. அத்தனைக்கு வந்து ரஷ்யாட்ட வேற பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. பர்மிஷன் வாங்கிட்டு தான் இவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா இப்ப இவங்க அடிச்சுட்டா என்ன ஆகும்னா திருப்பி வந்து இஸ்ரேல் அடிப்பாங்க. இஸ்ரேல் மட்டும் தான் அடிப்பாங்களா, அமெரிக்கா உள்ள வருவாங்களான்னு கேட்டா டைரக்டா இப்பவே அமெரிக்கா உள்ள வர மாட்டாங்க. அமெரிக்கா உள்ள வரணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காக்குள்ளேயே எதையோ ஒண்ணு விஷயத்த ஈரான் செஞ்சதாக அவங்க காண்பிப்பாங்க. இதுக்கு முன்னாடியே தெரியும் நமக்கு, ட்ரம்ப்பை சுட்டது அமெரிக்கா வந்து என்ன சொல்லிடுச்சு, ஈரான் தான் செஞ்சாங்க அப்படின்ட்டாங்க. அமெரிக்காக்குள்ள போராட்டம் நடக்கிறதுக்கு காரணம் ஈரான் தான் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டு எதையாவது ஒரு பழியை போட்டுட்டு தான் வருவாங்க. ஆனா முதல் கட்டமா அமெரிக்கா வரமாட்டாங்க. இப்ப எலெக்ஷன் வேற இருந்துட்டு இருக்கனால இஸ்ரேலை வச்சுதான் அடிக்க பார்ப்பாங்க. அப்படி வந்து பார்த்தா இஸ்ரேலை வச்சு அடிக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ஆட்களை எல்லாம் குவிச்சுட்டு ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதையும் மீறி இஸ்ரேலுக்கு கண்டிப்பா ஆள் தேவை அப்படிங்கக்கூடிய பட்சத்துல இறங்கும் போது என்ன ஆயிருவாங்கன்னா, இவங்க நேரடியா இவங்களுடைய ஆட்கள் இறங்கிட்டா அப்படியே ரஷ்யா இறங்கிடுவாங்க. ஏன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஈரான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஈரானுக்கும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கும் போர் வந்தா கண்டிப்பா ரஷ்யா வரும். அப்படி ரஷ்யா உள்ள வந்தா என்ன ஆயிரும்னா ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல மோதலா போயிடும். அது வந்து பார்க்கும்போது வேர்ல்டு வார் 3க்கு வந்து காரணமா போயிடும். இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது பெரிய ஒரு யுத்தம் வந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான வாய்ப்புகள் இல்லாம இருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து இனி அடுத்த கட்டமாக இவங்க வந்து ரஷ்யா உள்ள வர்றதுக்கு தகுந்த மாதிரியான காய்களை நகர்த்துறாங்களா இல்லையா அப்படிங்கிறதை பொறுத்து பார்த்தாதான் தெரியும். இந்த இடத்துல வந்து இந்தியா என்ன சொல்லுச்சு, பிரேசில் என்ன சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தெரியும். பல நாடுகள் வந்து டைரக்டாவோ இல்ல இன்டைரக்டாவோ இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா பிரேசில் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஐநா தான், நீங்க போய் அங்கிருந்து போய் கொன்னுட்டு கொன்னுட்டு வரீங்க, இங்கிருந்து இஸ்ரேல் வந்து அவங்கள தாக்கி கொல்லுது, அதை நீங்க பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சமாதானப்படுத்தாம இருந்தனாலதான் அவங்க பதிலடி கொடுத்துருக்காங்க, இது நியாயமான பதிலடி தான் சொல்லிட்டு பிரேசில் தரப்புல இருந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு விஷயம். இவங்க மட்டும் லைனா கொல்லுவாங்களாமா, அதுக்கப்புறம் யாரும் பதிலடி கொடுக்க மாட்டாங்களா? கண்டிப்பா கொடுப்பாங்க. அவங்களும் ஒரு பிளானை போட்டு அதை கரெக்டா வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இது இல்லாம இந்தியா என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கும்போது, இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே சமாதானத்துக்காக நாங்க வந்து விரும்புறோம், அதாவது வந்து ஸ்டேபிளா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. இவங்க யார் பக்கமே சப்போர்ட் பண்ணல. ஆனா நேற்றைய தினம் நம்ம பார்த்திருந்தோம், டைரக்டா இல்லாம ஒரு மாதிரி மறைமுகமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, நம்மளுடைய PM அவர்களே போஸ்ட் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு யாருக்குமே சப்போர்ட் பண்ணி எல்லாம் போடவே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி பொதுவா வந்து போட்டு விட்டு விட்டுட்டாங்க. இதுல இந்த IDF உடைய ஸ்போக்ஸ் மேனாக இருக்கக்கூடிய டேனியல் ஹகாரி அவர்கள் வந்து அவர் ஒரு வீடியோ பேசி வெளியிட்டு இருக்காரு. அவரை பார்த்தாவே தெரியும், பல்ல கடிச்சிட்டு அப்படியே கடுப்புல பேசுற மாதிரி தான் பேசுறாங்க. நேத்து வந்து பாத்தீங்கன்னா நைட்டு நிறைய வீடியோக்கள் யாரெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களோ அவங்க பேசும்போதே அப்படிதான் இருந்துச்சு. அவங்க மூஞ்சில ஒரு சிரிப்பு இல்ல, பல்ல கடிச்சிட்டு ஒரு கடுகடுப்பா அப்படிதான் பேசியிருந்தாங்க. கமெண்ட்ல போய் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க அவங்கள, என்ன ப்ரோ உங்க முகத்துல ஒரு சிரிப்பே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. பலருடைய வீடியோல அந்த மாதிரிதான் இருந்துச்சு. அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வருவோம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுல சிலர் வந்து பார்த்தா ஏவுகணை வந்ததை வந்து எல்லாமே முறியடிச்சிட்டாங்க, ஒன்னு ரெண்டு தான் எங்கேயோ ஒரு ஓரமா உரசிட்டு போயிருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்னுமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்பவே பாத்தீங்கன்னா நிறைய ஃபேக்கான வீடியோ ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதாவது வந்து இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அயன்டோமும் எங்களுடைய டேவிட் ஸ்ட்ரிங்கும் தடுத்துச்சு அவங்களுடைய ஏவுகணையை. அந்த ஏவுகணையை தடுத்ததுக்கு பிறகு அது என்ன இருக்குன்னா வெடிச்சு விழுந்திருக்கும்ல, அது வந்து ஒரு தீப்பொறி கிளம்பி இருக்கும்ல, அதை பார்த்துட்டு தான் நீங்களா விழுந்து வெடிச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து முற்றிலும் பொய்யான விஷயம். எப்படி வந்து விழுந்து அது வந்து தாக்கி வெடிச்சதுக்கும் தடுக்கப்பட்டதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இருக்கு. அதை வீடியோல பார்த்தா தெளிவா தெரியுது இஸ்ரேல் வந்து பொய் சொல்றாங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க வந்து திருப்பி தாக்குனதை வந்து அப்படியே ரிவர்ஸ் பண்ணி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, பெரிய இழப்புகள் எதுவும் ஆகல அப்படிங்கறதுக்காக நிறைய விஷயங்களை அவ்வப்போது சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய ரூல்ஸ் போட்டாங்க அவங்களுடைய மக்களுக்கு, நீங்க எதுக்கு வீடியோல வெளியிட்டு இருக்கீங்க, வெளியிடவே கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கிருந்தா நிறைய வீடியோ வந்துச்சு, அந்த வீடியோ வச்சுதான் தெரிஞ்சு எதுவுமே அங்க ஒர்க் அவுட் ஆகல, அவங்களுடைய வான்பரப்பு சாதனங்கள்லாம் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிருக்குதுன்னு சொல்லிட்டு. என்னதான் இவங்க வந்து எங்கள்கிட்ட வந்ததே 180 ஏவுகணைகள் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அந்த 180மே சேதத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படிங்கிறது வந்து உண்மையான விஷயமாக இருக்குது. அதுலயும் நெத்தனியாகு பேசும்போதே இந்த உயிரிழப்புகள்ல யாருக்கு ஆச்சோ இந்த தாக்குதல்ல அந்த குடும்பத்துக்கு நான் ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கிறேன் அப்படின்லாம் வந்து பேசி போட்டு இப்ப பார்த்தா உயிரிழப்பே பெருசா ஆகல, வெறும் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மூடி மறைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து 2 பேர் தான் அடிபட்டுருந்துச்சு, 2 பேர் தான் வந்து இறந்திருந்தாங்கன்னா இவங்களாம் வந்து பேட்டியில சொல்லவே மாட்டாங்க. எண்ணிக்கை அதிகமா இருக்க போய் தான் நெத்தன்யாகு வந்து யாரெல்லாம் இறந்தாங்களோ அந்த குடும்பத்துக்கு அவங்களே ஆழ்ந்த இரங்கல்ங்கிறாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்து பதிலடியை கொடுத்துருவாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கு. நேற்றைய தினம் அப்படிதான் வந்துச்சு, ஈரான் இன்னைக்கு நைட்டுக்குள்ள அடிக்க போறாங்கன்ட்டு யாருமே நம்பல, ஆனா அடிச்சுட்டாங்க. இந்த தடவை வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் வந்து 24 மணி நேரத்துல பதிலடி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். முக்கியமான இடங்களை தான் குறி வச்சு தாக்க போறாங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.